இதனைத் தொடர்ந்து Muthalaikulam versus P K brothers. ஏன்னா நீங்க கேட்டுட்டு கிரவுண்ட் பக்கத்துல நின்னுங்க, உங்களை எப்பனாலும் கூப்பிடலாம். இந்த மேட்சை தொடங்கி வைப்பது
காணுமா காணுமா? ஜூம் பண்ணுமோ? தேவையில்ல. நானும் காணும் எனக்கு அம்பேர் மரத்திட்டேன்னு சொல்லிடலாம்.
நமது மண்ணில் நடக்கும் கபாடி போட்டியினை யூடியூப்பில் பதிவு செய்திருப்பது நெல்லை கபடி, தமிழ் கபடி யூடியூப்பில் லைவில் ஓடுகிற வீட்டிலிருந்து பார்க்கலாம். வெளிநாட்டிலிருந்து சில நபர்கள் இந்த மேட்சினை பார்த்து கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றார்.
இதனைத் தொடர்ந்து Mudalaikulam versus P K brothers. Mudalaikulam versus P K brothers, Avaranthalai versus Thalaikulam. அதனைத் தொடர்ந்து seven star Melapathai versus S N Pallivasal B.
Third raid.
Mudalaikulam versus P K brothers இரண்டு அணிகளும் உள்ள வரலாம். Mudalaikulam versus P K brothers. அதனைத் தொடர்ந்து ஆவரந்தலை மற்றும் தாளைக்குளம். அதனைத் தொடர்ந்து seven star Melapathai S N Pallivasal B.
Manimutharkulam மூணு பாயிண்டும், Manimutharkulam நான்கு புள்ளிகளும் திருவேத்தான்குழி ஐந்து புள்ளிகளும் எடுத்துள்ளார்.
இரண்டாம் பரிசை வழங்கியவர் கணீஸ்வரன். மேடைக்கு மேல் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மூன்றாம் பரிசை வழங்கியவர் சீருடை வழங்கியவர் வினோ ஆர்கேபுரம். இருவரும் ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Manimutharkulam ஆறு பாயிண்டும் திருவித்தாங்குளம் ஐந்து பாயிண்ட்.
இரண்டாம் பரிசை வழங்கியவர் கணீஸ்வரன்.
ஜீரோ சிக்ஸ் ஆறாம் நம்பர். இவன் மட்டும் சீக்கிரம் போயிடணும், சீக்கிரம் போயிடணும்.
இந்த மேட்சினை தொடர்ந்து Mudalaikulam versus P K brothers. சீருடை வழங்கியவர் வினு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்கேபுரம்.
Manimutharkulam பதினோரு பாயிண்டும் திருவித்தான்குழி ஐந்து பாயிண்ட்களும் இருக்குது.
இதனைத் தொடர்ந்து இதனை தொடர்ந்து
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
Mudalaikulam versus P K brothers ground கிட்ட வந்துருங்க. ஒன் பாயிண்ட் திருவித்தாம்புள்ளி. இதனை தொடர்ந்து Mudalaikulam versus P K brothers. Mudalaikulam versus P K brothers. அதனைத் தொடர்ந்து Avaranthalai versus Thalaikulam.
Manimutharkulam பதிமூணு புள்ளிகளையும் திருவித்தான்குழி ஒன்பது புள்ளிகளையும் எடுத்துள்ளன.
காணுமா?
Mudalaikulam versus P K brothers. இந்த மேட்சினை துவங்கி வைப்பது இரண்டாம் பரிசு வழங்கும் தனீஸ்வரன் மற்றும் சீருடை அன்பளிப்பு வழங்கிய வினு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்கேபுரம்.
Manimutharkulam பதினாறு புள்ளிகளையும் திருவித்தான்குழி ஒன்பது புள்ளிகளையும் எடுத்துள்ளன.
ஒரு வெற்றி புள்ளி மணிமுத்தார்குளம்.
ஏன் ஸ்கூல்ல விளையாடமாட்டானோ? ஏன் ஸ்கூலில் விளையாட மாட்டானோ? ஆ, அதான் கேட்கேன், விளையாட மாட்டானோ? ஓ.
இதனைத் தொடர்ந்து Mudalaikulam versus P K brothers. இரு அணியினரும் கிரவுண்ட் பக்கத்துல வந்திருக்கனே. Mudalaikulam versus P K brothers ஒரு வெற்றி புள்ளி திருவித்தான் புள்ளி.
Manimutharkulam பத்தொன்பது புள்ளிகளையும் திருவித்தான்குழி பதினோரு புள்ளிகளும் பெற்றுள்ளன.
அண்ணா ஸ்கோர் எத்தனை?
Manimutharkulam versus Thiru Manimutharkulam versus Thiruvathanpulli. இந்த மேட்சினை தொடர்ந்து Mudalaikulam versus P K brothers. இரு அணியினர்களும் கிரவுண்ட் பக்கத்துல வந்திருக்கிற மேட்ச் முடிய போகுது. லாஸ்ட் ஒரு நிமிஷம் மேட்ச் முடிய போகுது, சீக்கிரம் வந்துருங்க. Mudalaikulam versus P K brothers.
Manimutharkulam பத்தொன்பது புள்ளிகளையும் திருவைத்தாங்குடி பதிமூன்று புள்ளிகளையும் எடுத்துள்ளன. Manimutharkulam இருபது புள்ளிகளையும் திருவைத்தாங்குடி பதினைந்து புள்ளிகளையும் எடுத்துள்ளன.
Seven Kings Pulavampatti கொஞ்சம் டீம் கேப்டன் உள்ளவங்க. இதனை தொடர்ந்து Mudalaikulam versus P K brothers. Ground பக்கத்துல வந்துடலாம், மேட்ச் முடிஞ்சிட்டு. கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம், மேட்ச் முடிஞ்சிட்டு. இரண்டு முத்தான புள்ளிகள். சூப்பர் டாக்கல். அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது.